அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டி சுத்தப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு போய் சில பேர் வந்து போட்டியே வாங்க மாட்டாங்க. நம்ம வந்து எளிமையான முறையில் வந்து எப்படி போட்டி சுத்தம் பண்ணுறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நான் சுண்ணாம்பை பயன்படுத்தி தான் நாங்கள் காலங்காலமாக வந்து போட்டி சுத்தம் பண்ணுவோம். ரொம்ப சூப்பராக சீக்கிரமாகவும் வேலை முடியும். சுண்ணாம்பு பயன்படுத்துறதுனால உடம்புக்கு ஏதாச்சும் கெடுதியா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அப்படியெல்லாம் கிடையாது. போட்டியில் வந்து எல்லா அனைத்து பாட்டையும் வந்து போட்டு கொடுத்துட்டாங்க. ஒரு சில ஊரில் வந்து போட்டின்னு சொல்லுவாங்க, ஒரு சில ஊரில் குடல்னு சொல்லுவாங்க. சில ஊர்களில் வந்து சிறுகுடலை மட்டுக்குமே வாங்கி செய்வாங்க. ஒரு சில ஊரில் வந்து அந்த பை மட்டுக்குமே தனியாக வாங்கி செய்வாங்க. அந்த மாதிரி இருக்குது. இப்போ இந்த பையில் இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாமே அப்படியே தான் இருக்குது. எல்லாமே மொத்தமாக தான் இங்கே எங்கள் ஊரில் தருவாங்க. இதை ஒரு டைம் நல்லா வந்து சிங்கில் வச்சு நல்லா கழுவிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி நல்லா கழுவி சுத்தப்படுத்தியாச்சு. நம்ம பித்தப்பையில் இருக்கக்கூடிய எல்லா அசடுகளாக கழிவுகள்லாம் கழுவி எடுத்தாச்சு. இப்போ இதில் வந்து சிறு குடல் இருக்கும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து என்ன தான் கழுவுனாலும் அசுத்தம் போகாது. அதை வந்து உல்டாவாக திருப்பணும். அதை எப்படி திருப்புறது அப்படின்றத பார்க்கலாம். சிறுகுடலை வந்து திருப்பும்போது வந்து ஒரு குச்சோ இல்லைன்னா பல்லு குத்துற குச்சோ இந்த மாதிரி பயன்படுத்திக்கோங்க. இல்லைன்னா ஒரு கம்பி இருந்தாலும் பிரச்சனை இல்லை. கம்பியை வச்சுட்டு அப்படியும் கூட நீங்கள் குத்துனீங்கன்னா, குத்தி அப்படியே உள்ளார தள்ளினீங்கன்னா அது உள்ளே போயிடும். உல்டாவாக அப்படியே திரும்பி வந்துடும். இந்த மாதிரி எல்லா சிறுகுடலையும் வந்து நீங்கள் உல்டாவாக திருப்பிட்டு அதுக்குள்ளார அசுத்தமாக இருக்கும், வலுவழுப்பு தன்மையாக இருக்கும். அதை வந்து நல்லா கழுகி சுத்தம் பண்ணிக்கோங்க ஒரு வாட்டி. அதை நல்லா கழுகி சுத்தம் பண்ணதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து சுடுதண்ணியில் போட போகிறோம். சுடுதண்ணினோட தான் ஞாபகம் வருது. நிறைய பேர் வந்து வெந்நியை நல்லா கொதிக்க வச்சுருவாங்க. வெந்நியை நல்லா கொதிக்க வச்சுட்டு அதுக்கு பிறகு நம்ம இந்த போட்டியெல்லாம் போட்டுட்டு எடுத்து பார்த்தோம்னா நல்லா விரைச்சி போயிடும். அதில் இருக்க சத்தெல்லாம் அந்த சுடுதண்ணியில் போயிடும். அந்த மாதிரி செய்யாமல் சுடுதண்ணி வைக்க போகிறோம். ஆனால் வந்து கொதிக்க வைக்க போகிறது கிடையாது. லைட்டாக பபுள்ஸ் பபுள்ஸாக லைட்டாக வரும் பார்த்தீங்களா, பொடிசு பொடிசாக. அந்த மாதிரி ஸ்டேஜில் வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சுடுதண்ணியை நம்ம வந்து ஒரு அகல பாத்திரத்தில் ஊற்றிக்க வேண்டியது தான்.
ஊற்றிட்டு இப்போ இது கூட வந்து சுண்ணாம்பை நம்ம நல்லா கரைச்சி விட்டுடலாம். கிருமி நாசினி இதெல்லாம் போகிறதுக்காக ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூளையும் இது கூட நம்ம சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுடலாம். சுண்ணாம்பை நல்லா கரைச்சி விட்டுருங்க. அப்போ தண்ணியில் எல்லாம் கலந்தால் தான் வந்து போட்டியை நம்ம போடும்போது போட்டியில் எல்லா இடத்துலையும் படும்போது உங்களுக்கு அந்த அழுக்கு எல்லாத்தையும் அப்படியே சுத்தப்படுத்தி கொண்டுட்டு வந்துடும். மஞ்சத்தூளையும் போட்டாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம சுத்தம் பண்ண எல்லாத்தையும் இப்போ போட்டுடலாம். இதுக்கு கூட வந்து நம்ம சிறுகுடலை போடணும் தேவையில்லை. இருந்தாலும் வந்து அந்த இதில் மஞ்சள் தூள் போட்டிருக்கிறதுனால சிறுகுடலையும் நம்ம போட்டு ஊற வச்சிடலாம். நம்ம ரொம்ப நேரம் ஊற வைக்க போகிறது கிடையாது. ஒரு 5 நிமிஷம் தான் நான் ஊற வைக்க போகிறேன். கொதிக்கிற தண்ணியிலன்னா இப்படி கை விட முடியாது. அதனால தான் நான் வந்து கை விட்டு காட்டியிருக்கேன். இது லைட்டாக பப்புள்ஸ் வர்ற மாதிரி சுடு தண்ணியில் தான் நான் வந்து இது போட்டிருக்கேன். ஒரு 10 நிமிஷம் கழிச்சதுக்கப்புறம் இந்த சிறுகுடலாம் நம்ம எடுத்துருவோம். ஒருவேளை நீங்கள் சிறுகுடல் மட்டுக்குமே நீங்கள் சமைக்கிறீங்க அப்படின்னா மஞ்சத்தூளை மட்டுக்கு போட்டுமே நீங்கள் சுத்தப்படுத்திட்டு அப்படியே செஞ்சுக்கலாம். இந்த போட்டி இதெல்லாம் செய்கிறதுனால இந்த பை எல்லாத்தையும் சுத்தப்படுத்தணுங்கிறதுக்காக தான் நம்ம சுண்ணாம்பை பயன்படுத்தியிருக்கோம். பையை அனுசரித்து நீங்கள் வந்து சுண்ணாம்பை சேர்த்துக்கோங்க. இது நல்லா பெரிய பையாக இருக்கிறதுனால வந்து 2 சுண்ணாம்பு பாக்கெட்டு எடுத்திருக்கேன் நான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள். என் விரல்கள்லாம் நகம்லாம் கிடையாது, நான் சுரண்டி எடுக்கலை, சும்மா நீவி தான் விடுறேன். நீவி விட்டாலே பாருங்கள் எந்த அளவுக்கு அந்த இது கலண்டு வருது பாருங்கள். இப்படி எடுத்து விட்டாலே போதும், உங்களுக்கு வந்து எல்லாமே சுத்தமாக ஆயிரும். ஒரு சில இடங்களில் வராமல் இருக்கலாம். அப்படி வராமல் இருக்க காரணம் என்னென்னா அந்த சுண்ணாம்பு வந்து உங்களுக்கு ஊறி இருக்காது, அந்த இடத்துல பட்டிருக்காது, அதனால் வராது. அந்த இடத்துல வந்து லைட்டாக கத்தியை வச்சு நீவி விட்டாலே போதும், சுத்தமாயிரும். எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி முடித்ததுக்கப்புறம் தான் கட் பண்ணிவிட்டு இந்த அளவுக்கு கழுவி எடுத்துக்கோங்க, சுத்தமாயிரும்.